வணக்கம். இந்த மாதம் இப்போ நடைபெற்று கொண்டிருக்க மாதம் வந்து மே மாதம். இந்த மே மாதம்ன்றது உலகம் முழுவதும், உலகத்தில் இந்த உலக பந்தில் எந்த நாட்டில் எந்த ஒரு தமிழன் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அந்த தமிழனுக்கு தெரியும் இந்த மே மாதம் எப்படிப்பட்ட வலி சுமந்த மாதம்ன்றது தெரியும். ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கொண்டு நான் தொடர்ந்து பேசுகிறேன். ரெண்டாயிரம் ஆண்டு ஆனையிறவு படை தள வீழ்ச்சிக்கு பிறகு இலங்கையில் ரெண்டு பலமிக்க இராணுவம் இருக்குது. தமிழ் விடுதலை புலிகள், இலங்கை இராணுவம். இலங்கை இராணுவத்தை விட தமிழ் விடுதலை புலிகள் வந்து பலம் பெற்ற ஒரு அமைப்புன்றதால இனி போர் செய்து பிரயோசனம் இல்லை என்ற ஒரு நோக்கத்தில் பேச்சுவார்த்தை என்ற ஒரு பொறிக்குள்ள வந்து உலக நாடுகள் வந்து தமிழ் விடுதலை புலிகளை கொண்டு வந்தது. அதை வந்து தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ளே அந்த பேச்சுவார்த்தைக்கு போயே ஆக வேண்டிய தேவையும் தமிழ் விடுதலை புலிகளுக்கும் தமிழ் மக்களுக்கும் ஏற்பட்டது. ஆனால் இந்த சம்பவமானது நமது தேசிய தலைவருக்கு முழுமையாக தெரியும். இதன் பின் ஏற்பட போகின்ற வீழ்ச்சி, அழிவு அத்தனையும் தெரியும். உதாரணத்துக்கு இந்த ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு உலக அரசியல் தலைவர்கள் எல்லாம் வந்து வன்னிக்கு படையெடுத்த காலம். ஜாக்குசி அகாசி, இந்த நோர்வே, அதான் எரிக் சோல்ஹெய்ம், அவன் ஏற்கனவே சர்வதேச நரித்திட்டத்துக்கு அமைவாகத்தான் உள்ள வந்தவன். ஸோ அது மாதிரி நிறைய அரசியல் தலைவர்கள் எல்லாரும் ஓடி ஓடி போய் வன்னிக்குள்ளே இருந்த அத்தனை தமிழ் விடுதலை புலிகள் முக்கிய தளபதிகள், தலைவர் எல்லாத்தையும் சந்திச்சு கொண்டது. அப்போ தமிழ் விடுதலை புலிகளில் இடைநிலை தளபதிகள் எல்லாம் தலைவருக்கு சொன்னது, உலகம் முழுத்துல அப்போ எங்களை உற்று நோக்க வலிக்கிட்டுது. ஸோ எங்களுடைய போராட்டத்தை இந்த உலகம் பார்க்க வலிக்கிட்டுது. ஸோ இதை பயன்படுத்தி, ஏன்னா இவ்வளவு அரசியல் உலக அரசியல் தலைவரெல்லாம் எங்களை மண்ணுக்கு வரினம், இதை நாங்கள் சரியாக பயன்படுத்தி எங்களுக்கான தீர்வை வந்து நிரந்தரமாக்கி கொள்ளணும்னு சொல்லி தலைவருக்கு பக்கத்தில் உள்ள ஒரு இடை நிலை தளபதி தலைவருக்கு சொல்கிறார். இப்போ தலைவர் கொஞ்சம் யோசிக்க சொன்னவர், போடா பைத்தியக்காரா, இனிமேல் தானடா எங்களோட இயக்கமும் மக்களும் தாங்கொணா துயரங்களை சந்திக்க போகிறோம். மக்கள் பெரும் துயரத்தை, துன்பத்தை, நிறைய உயிர் இழப்புகளை எங்களோட இயக்கம் இனிமேல் இல்லை என்ற பின்னடைவுகளை, அதை விட மருத்துவ போராளி ஒருத்தர் இருந்தார், அவருக்கும் சொன்னது, இப்போ நீங்கள் செய்கிற வைத்தியம், அதாவது ஒரு காயப்பட்டு வார போராளியை உங்களுக்கு எல்லாம் வந்து ஆப்ரேஷன் தியேட்டர், அதாவது சர்வதேச தரத்திலான ஒரு மருத்துவ அமைவுக்கு ஏற்ற மாதிரி இடங்கள் எல்லாம் ஏற்பாடு பண்ணி அப்போ அந்த நேரங்களில் மருத்துவம் செய்து வந்த போராளிக்கு சொன்னது, இனி நீங்கள் பங்கருக்குள்ளே மர நிழலுக்குள்ளே தான் நீங்கள் வைத்தியம் செய்வீங்க, போராளிகளுக்கு மட்டுமில்லை அத்தனை மக்களுக்கும் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வர மாட்டேன். அப்போ அந்த நேரத்தில் அங்கே உள்ள போராளிகள் தளபதிகளுக்கு ஒருத்தருக்கும் விளங்கலை என்று சொன்னால் அவ்வளவு பலம் வாய்ந்த ஒரு தமிழ் விடுதலை புலிகள் எப்படி அண்ணா சொல்கிற மாதிரி நடக்கும். ஆனால் அத்தனையும் நடந்தது எப்போன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு மாவிலாறுலேருந்து தொடங்கின சண்டை முள்ளி வாய்க்கால் நெருக்க நெருங்கி வரைக்குள்ள பங்கருக்குள்ளேயும் மரநிலக்குள்ளேயும் அது எப்படி மருத்துவ போராளிகள் மக்களுக்கும் போராளிகளுக்கும் வைத்தியம் பார்த்தன்றது, மருத்துவ சிகிச்சை கொடுத்தன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது அப்போவே சொன்னார் தலைவர். இப்போ ஒரு பலம் வாய்ந்த ஒரு இலங்கைக்கு சமமான அரசாக தமிழ் விடுதலை புலிகள் இருக்கேக்க, இது அப்போவே தலைவர் சொன்னவர். ஆனால் அப்போ சொல்லிக்க ஒருத்தருக்கும் விளங்கல. ஆனால் தலைவருக்கு தெரியும் இனிமேல் நடக்க போகிற போர் வந்து எங்களை முற்றா அழிச்சிரும் என்று. ஏன்னு சொன்னால் அவற்றை தீர்க்க தரிசனம் அப்படி. அது பக்கத்தில் இந்த போராளிக்கு தான் இந்த உண்மை தன்மை தெரியும். இப்போ அப்படி இருந்த தெரிஞ்ச மனுஷன் தண்ணியோ தனக்கு வேண்டப்பட்ட ஆட்களையோ அப்போவே காப்பாற்றி இருக்கலாம், நாட்டை விட்டு வெளியில் அப்போவே கொண்டு போயிருக்கலாம் இருக்கலாம். ஆனால் அந்த அளவை செய்ய இல்லை. ஏன்னு சொன்னால் அவருக்கு ஒரு நிரந்தரமான ஒரு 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 முடிவுக்கு அவர் வந்துட்டாருன்னு சொன்னால் இந்த போராட்டம் த தமிழ் விடுதலை புலிகள் சார்ந்த இந்த போராட்டம் ஒரு முடிவுக்கு வரணும். ஆனால் அதே நேரத்தில் வந்து சரணடைந்தோ அல்லது அதாவது வந்து தாழ்ந்து இந்த போராட்டம் முடியக்கூடாது. அதாவது மிகவும் என்ன சொல்கிறது, கௌரவ குறைவான போராட்ட முடிவாக வரக்கூடாதுன்றதில் தலைவர் தெளிவாக இருந்தவர். அப்படி இருக்கைக்குள்ள தான் அவர் தன்னுடைய உறவு முறைகள் யார் யாரோ அத்தனை பேரும் இந்த போராட்டம் கடைசி வரைக்கும், அதாவது இறுதி நாள் வரைக்கும் அந்த மண்ணில் இருக்கணும்னு முடிவெடுத்தவர். அதே போன்ற தளபதிகளோட குடும்பங்களும் உறவினர்களும் அப்படித்தான் இருந்தவியல். அதுக்கேற்றால் போல இந்த மக்கள் மக்களுக்கு ஓரளவுக்கு புற தெரிஞ்சிடுது தாங்கள் இந்த போரில் ஜெயிச்சு நாங்கள் மண்ணை மீட்க போகிறது இல்லையன்று. அதனால் அந்த அந்த போராட்ட தமிழ் விடுதலை போராட்ட அமைப்புக்கு ஏற்ற மாதிரி கடைசி வரைக்கும் அந்த மக்கள் ஒரு குடும்பத்தில் மூன்று பேர் ரெண்டு பேர் சேர்த்து குடும்பம் குடும்பமாக இறக்க வலிக்கிட்ட பொழுதும் கூட அவர்கள் அந்த போராட்டத்தின் பால் கடைசி வரைக்கும் சென்றார்கள். அத்தனை பேரும் இந்த மாதத்தில் போய்தான் தங்களுடைய உயிர்களை அந்த மண்ணுக்கும் அந்த போராட்டத்தின் இந்த கொள்கைக்காகவும் தங்களை முடிச்சு கொண்டவை. அவர்களுக்கு இறக்கும் பொழுது தெரியாது இந்த போராட்டத்துக்கு பிறகு எங்களுக்கு தீர்வு கிடைக்குமோ, இல்லை இப்படி நாங்கள் அல்லோலப்பட்டு கொண்டிருக்க மாதிரி ஒரு ஒரு நிலைமை வருமோன்றது கூட அவர்கள் சிந்திக்க இல்லை. அவர்களுடைய அந்த முடிவு வந்து கௌரவமாக இருந்தது. அந்த வலி வந்து அவர்களோட போயிட்டுன்னு நாங்கள் நினைக்கக்கூடாது. இன்றைக்கு பதினஞ்சு பதினாறு வருஷம் தாண்டி போய் கொண்டிருக்குது. நாங்கள் அந்த மண்ணுக்கும் அந்த மரணித்த போராளிகளுக்கும் மாவீரர்களுக்கும் நாங்கள் ஏதாவது செய்யணும் என்று நினைச்சா அதை மறக்காமல் இருக்கணும். அடுத்த சந்ததிக்கு நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கணும். இந்த மாதத்தில் நாங்கள் இந்த கேளிக்கை நிகழ்ச்சிகளை நடத்துறது, கொண்டாட்டங்களை நடத்துறது எல்லாத்தையும் தவிர்த்து முக்கியமாக வந்து உலகத்தில் எந்த மூலையில் நாங்கள் வாழ்ந்தாலும் அடுத்த சந்ததி, நான் எனது பிள்ளைகளுக்கு சொல்கிறோம், இந்த மாதம் இப்படி இப்படி நடந்தது, நாங்கள் இவ்வளோ பேர் செத்துறாங்க. அதே மாதிரி அந்த மண்ணிலையும் இப்போ இருக்கிறார்கள், அதை நினைச்சு கொண்டே இருக்கணும். எங்களுக்கு காலமும் சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் எங்களுக்கு அமைவாக வருதே இல்லை. அதாவது எங்களுடைய பிரச்சனையை யாராவது செவி கொடுத்து கேட்கறதுக்கோ, இல்லாட்டி எங்களோட கொள்கையை இதுதான், இல்லாட்டி எங்களோட உரிமையை கூட, எங்களுக்கு அடிப்படை உரிமையை கூட இது இவர்களுக்கு கொடுக்கத்தானுமோ கொடுக்கத்தான் வேணும்னு சொல்லி ஏற்றுக்கொள்கிற ஒரு தனிநபர் கூட உலகத்திலேருந்து யாருமே செவி மடக்கினம் இல்லை. ஆனால் சொல்லிக்கொண்டே இருப்போம். மே பதினெட்டு நாங்கள் எல்லோரும் எமக்காக இன்றைக்கு எத்தனையோ லட்சக்கணக்கான ஆட்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம். இன்னும் பலர் இந்த போராட்டத்தின் பால் பின் சொகுசாக இருக்கணும். இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் இறந்து போன அந்த மக்களும் மாவீரர்களும் தான். இந்த மாதத்தில் நாங்கள் என்னத்தை செய்யணும் என்னத்தை செய்யக்கூடாதுன்றது உங்கள் உங்கள் மனசாட்சிக்கு தெரியணும். நான் சொல்லி நீங்கள் செய்யணுன்றது கிடையாது. அதே நேரத்தில் இந்த இந்த இன்றைக்கு இந்த நடக்கிற இந்த நிகழ்வு, இந்த மே பதினெட்டுன்ற நிகழ்வு உலகம் முழுத்தா நடக்குது. இதுக்கு உரிமை கூறவும் கூடாது. இதை இந்த குழு தான் நடத்தணும், இது இல்லாட்டி இந்த குழு தான் நடத்தணும், நாங்கள் நடத்துகிற இதுக்குத்தான் மக்கள் வரணும், அவர்கள் நிர்வாகம் சரியில்லை, அவர்கள் ஊழல் நிறைந்தவர்கள், காட்டி கொடுத்து விட்டு இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தணும், இப்படி இந்த பிரிவுகள் எல்லாத்தையும் முன்னிலைப்படுத்தக்கூடாது. ஸோ அதில் தெளிஞ்சு கொண்டு ஒரு குறிப்பிட்ட காலம் பயணிச்சோம்னு சொன்னால் காலம் சூழ்நிலையும் எங்களுக்கு ஏதோ ஒன்று அமைச்சு தரும். அது வரைக்கும் இந்த வலியை மறக்காமல் இருப்போம். நன்றி, வணக்கம்.